அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் astro palani swamygal பேசுகிறேன். இந்த காணொலியில சிம்மம் ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் காத்திருக்கும் மாற்றங்கள் என்ற தலைப்புல நம்ம பார்க்க போறோம். ஏற்கனவே வந்து சிம்ம ராசிக்கு கண்டகச்சனி, கண்டகச்சனி முடிந்த உடனே அடுத்தது அஷ்டமத்து சனி ஸ்டார்ட் ஆகுது. சிம்ம ராசிக்கு மட்டும் பாத்தீங்கன்னா இந்த ஒரு நிலைமை. இதுதான் வந்து ஒரு நெகட்டிவான விஷயம்தான். இப்போ ஈவன் கடகராசிக்கும் பாத்தீங்கன்னாக்கா அதே மாதிரிதான். கண்டகச்சனி முடிஞ்ச உடனே அஷ்டமத்து சனி. இப்போ வந்து சிம்ம ராசிக்கு அஷ்டமத்து சனி ஆரம்பிக்க போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் எட்டாம் பாவக. இந்த அஷ்டமத்து சனி விபரீத ராஜயோகத்தை கொடுத்துருமா இல்ல சில விஷயங்களை பாதிக்குமா என்பதை பற்றியும், அதற்கு என்ன மாதிரி முடிவுகளை எடுக்கிறது, எப்படிப்பட்ட விஷயங்களை நாம கவனமா இருக்கணும், எதெல்லாம் செய்யக்கூடாது என்பதை தான் நம்ம இந்த பதிவுல டீட்டெயிலா பார்க்க போறோம். இந்த சிம்மம் என்பது லைன் is always line அப்படின்னு ஒரு டயலாக் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மாதிரி தான் சிம்மம். கரேஜியஸ், ஒரு என்கரேஜ் இருக்கக்கூடிய ராசி தான் இந்த லியோ. இந்த சிம்மம் என்பது பார்த்தீங்கன்னாக்க மற்றவர்களுக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு ராசி. ஒரு கம்பீரத்தன்மை இருக்கும், ஒரு பிராட் மைண்ட் இருக்கும், தலைமை பதவி இருக்கும். இந்த சிம்மத்தின் அதிபதி சூரியன் அப்படின்றதுனால எவ்வளவுதான் கஷ்டம் வந்தாலையும் உங்களுடைய தன்னம்பிக்கை மற்றும் கம்பீரத்தால அந்த கஷ்டத்தை தூள் தூளாக்க போறீங்க, அந்த கஷ்டத்திலிருந்து வெளிவர போறீங்க. உங்களுக்கே வந்து பாத்தீங்கன்னாக்க நல்ல அறிவு இருக்கும். அந்த அறிவால நீங்க அந்த பிரச்சனையிலிருந்து வெளிவருவீங்க. அப்போ இந்த அஷ்டமத்து சனி உங்களை பாதிக்குமா அப்படின்னா பாதிக்காதுன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னாக கண்டக சனியை பார்த்தாச்சு, அஷ்டமத்து சனியும் பார்க்க போறோம் அப்படின்றது தான் இங்க முக்கியம். அதுவும் என்னன்னு பார்த்தரலாம் அப்படின்றது தான். இதுல வந்து எல்லாருக்கும் ஒரே மாதிரி பலன்லாம் நடைபெறாது. சிம்மராசி இருக்கக்கூடிய அத்தனை கோடி மக்களுக்கும் ஒரே மாதிரி கஷ்டத்தை மட்டுமே கொடுத்துறாது. இந்த சனி வந்து பொதுவாகவே எட்டாம் பாவகத்துக்கு வர்றது குருவோட வீடாகவும் வருது. அது ஒரு பாசிட்டிவான விஷயம்தான். ரெண்டாவது, எட்டாம் பாவகம் என்பது அது குருவோட வீடாக இருந்தா கூட அந்த பாவகத்தோட பலனை, ஆதிபத்திய பலனை கொடுக்கும். அதே போல ஆறாம் அதிபதியாக வரக்கூடியவர் எட்டாம் இடத்துல இருக்கலாம் இல்லையா, அது ஒரு விபரீத ராஜயோகம் அப்படின்னு வருது இல்லையா. சோ அந்த வகையிலையும் இது வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயமாவும் இருக்கும். அப்படி விபரீத ராஜயோகம்னா என்ன, அதுல என்ன மாதிரியான நன்மைகள் ஏற்படும், என்ன மாதிரியான பாதிப்புகள் இருக்கும் என்பதை பற்றியும் இந்த பதிவுல நாம டீட்டெயிலா பார்க்க போறோம். பொதுவாகவே பூரம் மற்றும் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கெல்லாம் இந்த கண்டக சனியை பெரிய பாதிப்பு கொடுத்தது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகியிருக்கும்.
வரன் வராதவர்களுக்கு வரன் வந்திருக்கும், அல்லது காதல் செட் ஆயிருக்கும். ஆனா இந்த திருமண வாழ்க்கை என்பது போராட்டங்களாகவும் பிரச்சனைகளாகவுமே இருந்துட்டு இருக்கும். சில பேருக்கு கணவன் மனைவிக்குள் பிரிந்திருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தி இருக்கும். காதல் ஏற்பட்டிருந்தா அந்த காதல்ல மனக்கசப்புகள் ஏற்பட்டு பிரிந்திருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும். இந்த கண்டகச்சனி என்பது வாழ்க்கை துணைவரை விட்டு ஏதோ ஒரு வகையில பிரிந்திருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்துறது தான் இந்த கண்டகச்சனி. இதை நம்ம வீடியோக்கெல்லாம் நிறைய சொல்லியிருக்கிறோம். இப்போ அஷ்டமத்து சனினா என்ன அப்படின்றத நாம தெரிஞ்சுக்கிறோம். இந்த அஷ்டமத்து சனி என்பது இடமாற்றம் ஏற்படுத்தும், பண கஷ்டத்தை ஏற்படுத்தும், அல்லது பண நஷ்டத்தை ஏற்படுத்தும், மன கஷ்டத்தை ஏற்படுத்தும், ஏமாற்றங்களை ஏற்படுத்தும், நோயை ஏற்படுத்தும், அதே போல கடனை ஏற்படுத்தும். சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க மேல இருந்து கீழே விழுறது, அடிபடுறது, உடல்நலம் பாதிக்கப்படுறது போன்றவையும் ஏற்படும். ஊர் விட்டு வேற ஒரு ஊருக்கு போய் பிழைக்கக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தும். இதுதான் அஷ்டமத்து சனி ஜென்ரலா. இப்போ உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அஷ்டமத்து சனி இது எல்லா பலனுமே கொடுத்துருமா அப்படின்னா அதற்கு உங்க சுய ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுக்தியும் ஒரு காரணம்னு வச்சுங்களேன். இந்த சுய ஜாதகத்தின்படி தசாபுக்தி நன்மையாக இருக்கு, யோக கிரகம் அல்லது லக்ன சுபருடைய தசாபுக்தி நடக்குதுன்னாக இடமாற்றம் ஏற்படும். வேலையில பாசிட்டிவான இடமாற்றமாவே இருக்கும். தொலைதூர பயணங்கள் ஏற்படும். வெளிநாட்டுக்கும் வேலைக்காக முயற்சி பண்றவங்களுக்கு வெளிநாட்டு வேலை வாய்ப்பே கூட கிடைக்கும். வெளிநாட்டுக்கு நீங்க போகலாம், அல்லது வெளி மாநிலத்துல போய் ஒர்க் பண்ணலாம். ஒரு ஊர் விட்டு இன்னொரு ஊருக்கு போய் வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். நெகட்டிவான தசாபுக்தியாக இருக்குன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு இடமாற்றம், அரசு பணியில் இருக்கீங்க அல்லது வந்து ஒரு பிரைவேட்லயே இருக்கீங்கன்னா கூட வேலையில நெருக்கடி வந்து அந்த இடத்த விட்டு வேற இடத்துக்கு மாத்துற மாதிரி இருக்கும். சில பேருக்கு அரசு பணியில இருக்கிறவங்களுக்கு திடீர்னு வந்து இப்போ ஏதோ ஒரு பிரச்சனையில மாட்டிக்கிறீங்கன்னாக்க அப்படிப்பட்ட சூழ்நிலையெல்லாம் வரும். திடீர்னு வந்து நீங்க செய்யாத தப்பு உங்க மேல த பழி போட்டுருவாங்க, அவமானம் பழிச்சொல்லுக்கு ஆளாகக்கூடிய சூழ்நிலை வரும். அதனால வந்து டிரான்ஸ்பர் ஆகிறது, சஸ்பெண்ட் ஆகிறது போன்றவையும் நமக்கு தசாபுக்தி சரியில்லைனாக ஏற்படும். அப்போ கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கக்கூடியவர்களை பொறுத்தவரையிலும் ஃபினான்ஸ் ஹேண்டில் பண்ணக்கூடிய டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடியவர்கள் அனைவருமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும், நேர் வழியில போகணும், அவ்வளவுதான். சனி பகவானை பொறுத்தவரையிலும் நீதிமான், நேர்மையாக சிந்திக்கக்கூடியவர்கள், நேர்மையாக செயல்படக்கூடியவர்களை எதுவுமே செய்யாது. தன்னுடைய பொருளை மட்டும் நீங்க பயன்படுத்துறீங்கன்னா எந்த பாதிப்பும் இல்லை. பிறர் பொருளுக்கு ஆசைப்படுறீங்க, பிறருடைய உடைமைகளுக்கு ஆசைப்படுறீங்கன்னாக்க பாதிப்பை கண்டிப்பாக செய்யும். சனி பகவானை பொறுத்தவரையிலும் குறுக்கு வழியில போறவங்களுக்கு தான் தண்டனையை கொடுக்குதோ தவிர நேர் வழியில போறவங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்தாலையும் அதுல முடிவில் வெற்றியை கொடுக்கும். அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னாக்கா அரசு பணியில் இருப்பவங்க கொஞ்சம் கவனமாவே இருந்துங்க. தனியார் பணியில இருக்கீங்க, கேஷ் ஹேண்டில் பண்றீங்க, கேஷியரா இருக்கீங்கன்னாலையும் அல்லது அக்கௌண்டண்டா இருக்கீங்க, அக்கௌண்ட்ஸ் பாக்குறீங்கன்னா கூட நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். கரெக்டா தான் நீங்க இருக்கிறீங்கன்னா கூட உங்க மேல சில குற்றச்சாட்டுகளை சுமத்தக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும்.
அதனால நீங்க ஒவ்வொரு விஷயத்தையுமே கணக்கு பதிவியல்ல கரெக்டா இருந்துக்கணும், அதுதான் அங்க முக்கியம். அதே போல பாத்தீங்கன்னாக்க வேலையில இடமாற்றம் சொல்லிட்டேன். இதை வந்து இடமாற்றம்ன்றது திருமண வாழ்க்கையில கூட ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். கணவன் மனைவிக்குள் ரெண்டு பேருடைய ஜாதகமும் வந்து பொருத்தம் இல்லாம இணைந்திருக்கக்கூடியவர்களுக்கு இந்த அஷ்டமத்து சனி பாதிப்பை கொடுக்கும். பொருத்தத்தோடு இணைந்தவர்களுக்கும் சண்டை போட்டுக்கிட்டே ஒரே வீட்டுல இருப்பாங்க, சண்டை போட்டுக்கிட்டே சமரசமாகவும் போய்கிட்டு இருப்பாங்க ஒரு பக்கம். பொருத்தம் இல்லாம இணைந்திருக்கவருங்க சண்டை போட்டுட்டு பிரிந்து போய் ஆளாளுக்கு ஒவ்வொரு ஊர்ல இருப்பாங்க, அல்லது தனித்தனியா வசிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அப்போ கணவன் மனைவிக்குள் உறவு நிலை சரியாக இருக்காது. நம்ம விட்டு கொடுத்து போறதா இந்த காலகட்டத்தில் நன்மை. எந்த ஒரு பெரிய முடிவுகளும் எடுக்கிறதுக்கு முன்னாடி உங்க சுய ஜாதகத்தையும் செக் பண்ணிட்டு முடிவெடுங்க. அதாவது சில விதியை நாம் அனுபவிச்சுதான் ஆகணும், தவிர்க்க முடியாது. உதாரணமாக இருதாரம் ஏற்படணும் அப்படின்ற விதி இருக்கு அப்படின்னாக்க அந்த விதியை நோக்கி தான் நம்ம போக வைக்கும். சூழ்நிலைகள் அந்த மாதிரி நம்மளை பிடிச்சு தள்ளும். நல்லவனா இருக்கலாம், முடிஞ்ச அளவுக்கு நாம விட்டு கொடுத்து போகலாம், பொறுத்து போலான்னாலையும் முடியவே முடியாது. எவ்வளவுதான் பொறுத்து போனாலும் உங்களை சுழட்டி அடிச்சு அந்த இடத்துல கொண்டு போய் நிற்கும். ஸோ அப்படிப்பட்ட விஷயம் நம்ம எதில் தெரிஞ்சுக்கலாம்னா நம்மளோட ஜாதகத்தை தான் தெரிஞ்சுக்க முடியும். பொது பலனா இதை சொல்லவே முடியாது. அதே போல பண விஷயத்துல நீங்க கவனமா இருக்கணும். கொடுக்கல் வாங்கல், நீங்க யார்ட்டையாவது பணம் கொடுக்குறீங்கன்னாக்க நஷ்டத்தை ஏற்படுத்திடும், கஷ்டத்தை உண்டாக்கிடும். ஒரு எவிடன்ஸோட பணம் கொடுக்கல் வாங்கல்ல செய்யறது நல்லது. கடன் ஏற்படும். கடன் அதிகமா வாங்கக்கூடிய சூழ்நிலை கூட சில பேருக்கு ஏற்படும். சுப கடன் ஏற்படுறதுக்கு தான் நிறைய வாய்ப்பு இருக்கு, கவலைப்பட வேண்டாம். வீடு, வாகனம், சொத்துக்கள் தொடர்பான கடன்கள் ஏற்படும். அப்போ இந்த அஷ்டமத்து சனி காலகட்டத்துல நீங்க வீடு கட்டுறதா இருந்தா கட்டலாம், அல்லது நீண்ட நாளா வந்து ஒரு பிளாட் வாங்கணும்னு பிளான் இருக்கீங்கன்னா அதை செயல்படுத்தலாம். கார் வாங்கணும்னா கார் வாங்கலாம். இஎம்ஐ போட்டு ஏதாவது ஒரு பொருள் வாங்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு பக்கம் வந்து வருமானம் வரும், ஒரு பக்கம் செலவும் அதிகமா இருக்கும். நஷ்டங்கள், கஷ்டம், நஷ்டம், இதுதான் அஷ்டமத்து சனி. மேக்சிமம் பாத்தீங்கன்னாக்க இந்த அஷ்டமத்து சனியில ஊர் விட்டு ஊர் போய் வேலை பார்க்கறதா அதிகபட்சம். தொழில் காரணமாக கணவன் மனைவிக்குள் பிரிவு வருதுன்னா அது பெரிய அளவுக்கு பாதிப்பு இல்லை, நல்லபடியா ஜாதக பொருத்தம் இருக்குன்னு தான் அர்த்தம். சண்டை போட்டு பிரிஞ்சா மட்டும்தான் ஜாதக பொருத்தம் சரியில்லை, ஏதோ ஒரு வகையில தோஷங்கள் நம்மளை பாதிக்குது, அல்லது நம்ம ரெண்டு பேருக்கும் நடக்கக்கூடிய தசாபுக்தியும் இப்ப சரியில்லை அப்படின்றத நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். அப்படிப்பட்டவர்கள் நீங்க திருக்கொல்லிக்காடு போயிட்டு நீங்க சனீஸ்வர பகவானுக்கு எள்ளு தீபம் போட்டு விளக்கேத்திட்டு வாங்க, வேண்டிக்கிட்டு வாங்க. கணவன் மனைவி ரெண்டு பேருமே கூட போகலாம். பிரிந்து இருக்கிறவங்க சேரணும்னு நினைக்கிறவங்க கூட அங்க போயிட்டு வர்றது நல்லது. அதே போல பித்ரு தர்ப்பணம் கரெக்டா கொடுக்கணும். இந்த சரத்தம் எல்லாம் கரெக்டா செஞ்சுட்டு வந்தீங்கனாலையும் அந்த ஏழரை சனி பாதிப்பு அல்லது அஷ்டமத்து சனி பாதிப்பு அல்லது கண்டகச்சனி, இந்த மாதிரி சனி பகவானுடைய பாதிப்புகளை குறைக்கும். பித்ரு தர்ப்பணம் செய்யணும். இந்த மாதிரியான விஷயங்களை கான்சென்ட்ரேட் பண்ணீங்கன்னா போதும். அப்புறம் உடல்நலம் பாதிக்கப்பட்டவர்கள், பிசிக்கல் சேலஞ்சு பர்சன்ஸ், வறுமையில் இருப்பவர்கள், இவர்களுக்கு உதவி செய்யறது, தான தர்மம் செய்யறது, கருப்பு எறும்புகளுக்கு அரிசி மாவு தூவிட்டு வர்றது சனிக்கிழமையில, இதெல்லாம் உங்களுக்கு இந்த அஷ்டமத்து சனியோட பாதிப்பை குறைக்கும்.
பொதுவாகவே பாத்தீங்கன்னாக்க ஆறு கூடியவன் எட்டாம் இடத்துல இருக்கும் போது விபரீத ராஜயோகம்னு சொன்ன இல்லையா? அது விபரீத ராஜயோகம்னா என்ன? கடன் வாங்கி நீங்க சொத்துக்கள் வாங்குவீங்க. அதே போல ஊர் விட்டு வேற ஒரு ஊருக்கு போய் ஒரு நல்ல வேலையில போய் சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. தொலைதூர பயணங்கள் உங்களுக்கு ஆதாயத்தை கொடுக்கும். அதே போல ஆறு கூடியவன் எட்டாம் இடத்துல இருக்கும் போது வேலை விஷயமா தான் பெரும்பாலும் மாற்றங்கள் வரும், கடன் வரும். ஆறாம் பாவகம் எதிரிகளை வெல்வீங்க. எதிர்ப்புகளும் இருக்கும், ஆனா எதிரிகளையும் வெல்வீங்க. எதிர்ப்பு இல்லாம எதிரிகளை வெல்ல முடியாது இல்லையா? வேலை பார்க்கக்கூடிய இடத்துல சில எதிரிகள்லாம் உங்களுக்கு தொல்லை கொடுக்க தான் செய்வாங்க. குறிப்பா சக பணியாளர்களே உங்களை ஏதாவது ஒரு மாட்டி விடுறதுக்கு இதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. ஆனா அவங்களே ஜெயிக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு ஏற்படும். பெண்களாக இருக்கீங்கன்னாக்க உங்க பேர்ல வந்து பழிச்சொல்ல அவமானத்துக்கு ஆளாகக்கூடிய சூழ்நிலை வரும். அப்படிப்பட்ட சூழ்நிலை வராம இருக்கணும்னாக்க நீங்க இறை வழிபாடு செய்யணும், நேர் வழியில போகணும், இதுதான் முக்கியம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னாக்க படிக்கக்கூடிய பிள்ளைகளை பொறுத்தவரையிலும் அஷ்டமத்து சனி காலகட்டத்துல ஒரு டுவெல்த் முடிச்சுட்டு இருக்கிறாங்க அப்படின்னாக்க, அதாவது கல்லூரி படிப்பை படிக்கிறதுக்கு ஒரு இடமாற்றம் ஏற்பட்டு வேற ஊர்ல போய் ஹாஸ்டல்ல படிக்கிற மாதிரி ஏற்படும். உடல்நலத்துல சின்ன சின்ன தொந்தரவு பிரச்சனைகள்லாம் வரும். அலைச்சல்கள் பயணங்கள் ஏற்படும். அதனால பண விரயம் கொஞ்சம் ஏற்படும். அதே போல அஷ்டமத்து சனி நடக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல மெடிக்கல் அல்லது ஒரு நல்ல ஒரு ஹையர் கோர்ஸுக்கு ட்ரை பண்றீங்கன்னா பணம் செலவு பண்ணாம பணம் நஷ்டம் பண்ணாம சேர்த்த முடியாத சூழ்நிலை வரும். பணம் செலவு பண்ணி தான் அதில் சேர்த்துற மாதிரியான சூழ்நிலைகள்லாம் வரும். அதுக்கு அவருடைய ஜாதகத்துல இப்ப மருத்துவம் படிக்கணும்னு ஒரு ப்ராப்ளம் இருக்கு, ஆனா சீட்டு வந்து கிடைக்கல அல்லது பேமெண்ட் சீட்டு தான் கிடைக்குதுன்ற மாதிரி தான் போயிட்டு இருக்கும் இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும். ஆரம்ப கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் கூட ஒரு மந்தத்தன்மையோ ஒரு ஆவரேஜா படிக்கிற மாதிரி இருக்கும். எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் வேலை தொழில் மூலம் திடீர்னு வருமானத்தெல்லாம் கொடுப்பாரு. வருமானங்கள்லாம் வரும். அந்த வருமானத்தை செலவு பண்ற விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். புதிய திட்டங்கள் புதிய முயற்சிகளை பெரிதாக நீங்க போட்டீங்கன்னா கடன் அதிகமாகி கடன் சுமையில தத்தளிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதே போல சேமிப்புக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துடணும். நீங்க வந்து வேற ஏதோ ஒரு அசட்டா மாத்திக்கிட்டீங்கன்னா கூட பிரச்சனை இல்லை. இல்லைன்னா கையில வந்து செலவாகி ஒரு இம்பார்ட்டன்டான ஒரு செலவுக்கு காசு இல்லாத மாதிரி ஒரு கஷ்டங்களை ஏற்படுத்தும், கடன் வாங்குற மாதிரி சூழ்நிலையை ஏற்படுத்தும். இந்த அஷ்டமத்து சனி காலகட்டத்துல வயதானவர்களாக இருக்கீங்கன்னாக்க உடல்நல விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். தொந்தரவுகள் பிரச்சனைகள் உடல்நலத்துல வந்துகிட்டே இருக்கும். அதற்கு மருத்துவ செலவுகள் விரயங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அதனால முடிந்த அளவுக்கு சனீஸ்வர பிரீத்தி செஞ்சுக்கிட்டு சனிக்கிழமையில நான் சொன்ன மாதிரி அரிசி மாவு இந்த கருப்பு எறும்புகளுக்கு போட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும். விபரீத ராஜயோகம் மாதிரி சில பேருக்கு ஏற்படும். நம்மளுடைய ஜாதகப்படி தசாபுக்தி நன்மையாக நடக்கணும். ரெமெடின்னு பார்க்கும்போது நேர் வழியில நம்ம செல்லணும். சரியான பாதையை சரியான முடிவு எடுத்துட்டா பெரிய அளவுக்கு பாதிப்பு இல்லை. நான் சொன்ன மாதிரி வந்து பாத்தீங்கன்னாக்க திருக்கொல்லிக்காடோ அல்லது திருநள்ளாரோ கூட நீங்க போயிட்டு வரலாம்.
சனீஸ்வர பகவானுக்கு ஒரு பிரீத்தி செஞ்சீங்க உங்க ஊர்லயே அருகாமையில் இருக்கக்கூடிய சிவன் கோயில்ல நவகிரக வழிபாடு உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும், நஷ்டத்தை தவிர்க்க வைக்கும். எந்த ஒரு விஷயத்திலும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துட்டீங்கன்னாக்க, ஒரு ராங் டெசிஷன் எடுக்காம விட்டுட்டீங்கன்னாக்க உங்களுக்கு பெரிய அளவுக்கு இந்த அஷ்டமத்து சனியால பாதிப்பு என்பது கிடையாது. இந்த சனி எட்டாம் இடத்துல இருந்து பத்தாம் பாவகத்தை பார்க்கும் மூன்றாம் பார்வையாக. அப்ப வந்து தொழில இடமாற்றம், வேலையில ஒர்க் ப்ரெஷர், டென்ஷன்லாம் இருக்குன்றதை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அதே போல சக பணியாளங்கிட்ட கேர்ஃபுல்லா இருக்கணும். இந்த சனி உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்க்கும். பொருளாதார ரீதியாக நிறைய செலவாகும். குடும்பத்துல வாக்குவாதங்கள்லாம் நிறைய வரும். சனி வந்து பாத்தீங்கன்னா பத்தாம் பார்வையாக உங்க ராசிக்கு ஐந்தாம் பாவகத்தை பார்க்கும். பிள்ளைகள் வகையில செலவுகள் ஏற்படும். பிள்ளைகளோட மன வருத்தங்கள், கருத்து வேறுபாடுகள்லாம் கூட இந்த காலகட்டத்தில் ஏற்படும். பிள்ளைகளுக்கு சுப செலவுகளும் இந்த காலகட்டத்தில் செய்யக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும். பூர்வீகத்தை விட்டு வேற ஒரு ஊர்ல போய் வேலை பார்க்குற மாதிரி சூழ்நிலையும் சில பேருக்கெல்லாம் ஏற்படும். மொத்தத்துல நன்மையும் தீமையும் கலந்த பலனாதான் இந்த அஷ்டமத்து சனி இருக்க போகுது. அதனால சிம்மராசி வந்து எப்பயுமே வந்து கிங் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்களுடைய தன்னம்பிக்கையாலையும் கரேஜியஸ் கம்பீரத்தாலையும் நல்ல புத்திசாலித்தனத்தாலையும் உதவும் குணத்தாலையும் இவங்க இந்த பிரச்சனையில இருந்தெல்லாம் வெளியே வந்துருவாங்க. சரியான முடிவெடுத்து சாதனை செய்யக்கூடியவர்கள் தான் இந்த சிம்மராசி நண்பர்கள். ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.